யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரேஹான் மதிவதனா அவர்கள் 27-08-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற மதுரைலிங்கம் விஜயகுலராணி தம்பதிகளின் பாசமிகு இளைய மகளும், காலம் சென்றவர்களான திருமதி மாணிக்க வாசகர் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ரேஹான் அவர்களின் ஆருயிர் மனைவியும், மைதிலி, மாலினி, மஞ்சுகா, கேதீஸ்வரன் ஆகியோரின் ஆருயிர் சகோதரியும், சங்கரன், காலம் சென்ற கதிர்காமலிங்கம், அம்பிகை பாகன், விஜி, சியானி, ராஜன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், டிலானி, டிலேஸ், ராகுல், ராம்ஜி, ரஷ்வினி ஆகியோரின் அன்பு சித்தியும், ஹரிஸ், கீர்த்தனா, பால்ன் ஆகியோரின் அன்பு மாமியும், மாஜோ லக்ஷ்மி அவர்களின் பாசமிகு அம்மம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.